திருச்செங்காட்டங்குடி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் கஜமுஹாசுரனை சம்ஹாரம் செய்த காலத்து அவன் உடலினின்றும் பெருகிய இரத்த வெள்ளத்தால் சென்னிரம் பெற்ற காடு செங்காடு ஆயிற்று செங்காடே செங்காட்டங்குடி என்று போற்ற பெரும் திருத்தலம் இங்கு கடவுள் அகில லோக நாயகனை எழுந்தருளைச் வழிபட்டதால் ஆலயத்திற்கு கணபதீச்சரம் என்ற திருப்பெயர் உண்டாயிற்று இவ்வரலாறு கந்தபுராணத்துள் பறக்கக் காணலாம் இறைவர் கணபதி சிறப்பார் திருத்தலமரம் திருவாட்சி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் பைரவ கோலத்துடன் விளங்கும் புத்திரபதியார் இத்திருத்தல விசேட மூர்த்தி அவர் பிள்ளைக்கறி படைத்த பேராறன் சிறுத்தொண்ட நாயனார் திருவெண்காட்டு நங்கை சீரான தேவர் சந்தனமாம் தாதியார் திருமேனிகள் ஆலய திருச்சுற்றில் கண்டு தரிசிக்க வேண்டிய மூர்த்தங்களா சித்திரைப்பரணி ஐப்பசி பரணி திருநாட்கள் பெருந்திருவிழாவின் சிறப்பு பேச இந்தியா இத்திருத்தல பெருமானை பெருமானி கணபதி என்று போற்றினார் திங்கள்தோறும் பரணி கொண்டாட விடப்பட்ட கட்டளைக்கு திருவோட்டு கட்டளை என்பது பெயர் சித்திரை முழுவதும் நன்னாளில் சீராட தேவர்க்கு அருளிய உத்ராபதி ஈஸ்வரருக்கு திருமுத்துவிதான நெறியில் அமுது அளித்த செய்தி கல்வெட்டில் காணலாம் பெருகிய ஞானம் பெற்ற பிள்ளையார் நாகை கீழ் முதலிய திருத்தலங்களை பரவி வரும் செய்தி அறிந்து சிறுத்தொண்டர் காளிப்பிள்ளையார் சேவடி பணிந்து திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருள வேண்டினார் இசை ஒற்று எழுந்த ஞான சம்பந்த நச்சவ வேந்தர் நாயகன் எழுந்தருடைய நட்சிருக்கோயிலை வலம் வந்து பணிந்து நா நலம் சிறக்க நரை கொண்ட மலர்தூவி என்ற திருப்பதிகம்பாடி அருளினர் கொடிநுகரும் சிறு தொண்டற்கு அருள் செய்யும் பொருத்தாக கடிநகரை விற்றிருந்தான் இச்சரத்தானி என்ற பாடல் வரிகளில் சிறு நாயனாரை நாயனாரைப் போற்றியிருக்கும் திருக்குறிப்பு அந்நாயனாரது சிறப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது